அனைவருக்கும் வணக்கம். ஆம், இன்று தேர்தல் வாக்களிப்பு அஹ், நாளாகும். அஹ், இன்றைய நாளில் அஹ், பல்வேறு செய்திகள் காத்திருக்கின்றன. அஹ், அனைவரும் காலையில் நேரத்துடன் சென்று அஹ், வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று உங்களுடைய விருப்ப உங்களுடைய விருப்பப்படியான ஜனாதிபதியை தெரிவு செய்கிறதுக்கான நாள் இன்றாகும். ஆஹ் உங்களுக்கு பிடித்த அரசியல்வாதியை உங்களுடைய அறிவுக்கு எட்டிய அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய அரசியல் ஞானத்துக்கு ஞானம் எவ்வளவு இருக்கிறதோ அந்த அரசியல் ஷ- அரசியல் ஞானத்தின்படி எதிர்கால வாழ்க்கையை சுவீட்சமாக மாற்றுவதற்காக நீங்கள் உங்களுக்கு பிடித்த வேட்பாளருக்கு வேட்பாளர் அதாவது ஜனாதிபதி வேட்பாளருக்கு உங்கள் நேரே ஒரு கூட்டிலே புள்ளடியை இடுங்கள். அல்லது உங்களுக்கு பிடித்த வேறு தொடர்ந்து மூன்று பேர் இருந்தால், அதாவது உங்களுக்கு மூன்று பேரில் விருப்பம், முதலில் ஒருவர் விருப்பம், ரெண்டாவது மூன்றாவது என்று சொல்லி அப்படியான மூன்று பேர் நீங்கள் தெரிவு செய்வதாயின் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லி அந்த விருப்பு விருப்பு அடிப்படையில் நீங்கள் அந்த வாக்குகளை அளிக்கலாம். இது அதாவது உங்களுக்கு ஒ- ஒருவர் பிடிக்க பிடிக்கும் என்று சொன்னால் அந்த ஒருவருக்கு நேரே ஒன்று ரெண்டு போடுங்கள். பிறகு ரெண்டாவது ஆளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெண்டாவதுக்கு நேரே அந்த வாக்கு அந்த புள்ள அதுக்கு நேரே புள்ளடி போடக்கூடாது, ஆனால் இலக்கம் ரெண்டு ரெண்டு போடுங்கள். அதே மாதிரி மூன்றாவது ஆள் பிடித்தால் மூன்று ரெண்டு போடுங்கள். தனியாக ஒருவர் பிடித்தால் அதுக்கு நேரே புள்ளடி போடுங்கள். மூன்று பேரை பிடித்தால் அதுக்கு ஒன்று ரெண்டு மூன்று என்று நீங்கள் உங்களுடைய ஆ, வாக்கை அளிக்கலாம். அஹ் இதே நேரத்தில் ஒரு தகவல் ஒன்று கசிந்து கொண்டிருக்கின்றது. முக்கிய அரசியல்வாதிகள் நாட்டை விட்டு தப்பிச் சென்று இருக்கிறதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அஹ், ராஜபக்ச குடும்பத்தினர் அஹ், நாட்டை விட்டு தப்பி சென்றதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் உறுதிப்படுத்த முடியவில்லை. அஹ், நாட்டை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. இதற்கான காரணங்கள் என்ன என்று உங்களுக்கு தெரியும். இந்த காணொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பீர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆஹ், அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விடுங்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய காணொலிகள் உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆஹ், நாங்கள் தொடர்ந்து காணொலிக்கு செல்வோம். ஆஹ், கொழும்பு கொழும்பு நகரத்தில் இப்படியான தகவல்கள் பரவி கொண்டிருக்கிறது. நாட்டின் முக்கிய அரசியல்வாதிகள், அதாவது முன்னை நாள் அரசியல்வாதிகள் அஹ், நாட்டை விட்டு தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறதாக செய்திகள் கசிந்து கொண்டிருக்கிறது. அஹ், இந்த தகவல்கள் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆஹ், இதற்கான காரணங்கள் இருக்கின்றது. அவர்கள் தப்பி ஓடுவதற்கான காரணங்கள் இருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு தேடலாக இந்த காணொலியை நாங்கள் அஹ், காணொலிகளை இறங்குவோம். ஆம், கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆஹ், அரசா அரசுக்கு எதிரான போராட்டங்கள் வெடித்ததை நீங்கள் ஆஹ், க- பார்த்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்போம். ஆஹ், மக்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே சென்று ஜனாதிபதி மாளிகைகளை கைப்பற்றி அறகலைய போராட்டம் நடந்தது. அந்த அதாவது மே ஒன்பது அந்த போராட்டத்தின் பின்னர் முதல் தடவையாக நடக்கின்ற ஒரு எ- ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தல்.
இப்போ அப்பொழுது ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இன்மைய காரணமாக மேற்கொள்ளப்பட்ட அந்த போராட்டம் மீண்டும் வெடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அரசியல்வாதிகள், அதாவது சில அரசியல்வாதிகள் நினைக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் நாட்டை விட்டு தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறதாக குறி-, குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக ராஜபக்ச குடும்பத்தினர், அவர்களோட சம்பந்தப்பட்டவர்கள் நாட்டை விட்டு தப்பி ஓடியதாக அந்த கருத்து நிலவுகிறது. நாங்கள் இதை மீண்டும் கூறுகின்றோம், இந்த கருத்தில் கருத்தினை உறுதி செய்ய முடியவில்லை. ஆனால் முக்கிய அரசியல்வாதிகள் பலர் கொழும்பில் முடங்கி இருக்கிறதாக காணப்படுகிறார். அவர்களுடைய வீடுகள், அவர்களுடைய வாசஸ்தலங்கள் அங்கு அவர்கள் இருக்கவில்லை என்று சொல்லியும், அது அவர்கள் அனைத்து அரசியல்வாதிகள், அதாவது முக்கிய அரசியல்வாதிகள் கொழும்பில் கோட்டல் ஒன்றில் தங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமான செய்தியை நாங்கள் பார்ப்போம். ஜனாதிபதி தேர்தல்கள் முடிவுகள் வெளியான பின்னர் நாட்டில் நிலவும் சூழ்நிலையை மீளாய்வு செய்த பின்னரே அரசியல்வாதிகள் மீண்டும் பொதுவெளிக்கு வருவார்கள் எனவும் தெரிய வருகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் எப்படியான ஜனாதிபதி நாட்டுக்கு வருவார், அவர் எப்படியான செயற்பாடுகளை செய்வார் என்ற அந்த நிலை அறிந்த பின்னர் தான் இந்த கோட்டல்களில் தங்கி ஒளித்து தங்கி இருக்கின்ற அரசியல்வாதிகள் பொதுவெளிக்கு வருவார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் சில அரசியல்வாதிகள் கொழும்பில் உள்ள நட்சத்திர கோட்டல்களில் குடும்பத்தாருடன் முகாமிட்டுள்ளனர் எனவும் அரசியல் வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகிறது. எனினும் இது தொடர்பான உறுதியான தகவல்கள் எதுவும் இன்னும் வெளியாகவில்லை. மே ஒன்பது சம்பவத்துக்கு பின்னர் மக்களின் நடவடிக்கை தொடர்பில் அரசியல்வாதிகள் மத்தியில் அச்சநிலை உள்ள நிலையே முன்கூட்டியே பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்துள்ளனர் என கூறப்படுகிறது.